நம்ம வந்து நீ என்ன வீடியோக்களை பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் வந்து கேஜ் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறோம். நல்லாவே தெரியும். இது வந்து மீன் வலை. இது எதுக்குன்னா வெளியில இருக்கிற கோழி வந்து டோன் ஆகாம இருக்கிறதுக்காக இந்த மீன் வலையை வந்து நம்ம கட்டிக்கிறோம். ஏன் நம்ம எல்லா கூண்டுலையும் வந்து சாக்கை பிரிச்சிட்டோன்னா வந்து வெய்ய காலம் அதிகமாக இருக்கிறதுனால சாக்கை வந்து பிரிச்சிட்டோம். நெப்போடு இன்னும் நிறைய பிரச்சனைலாம் வருது, கோழி ஹீட்லாம் அதிகமாகுது. அதனால வந்து இதை வந்து பிரிச்சிட்டோம். பிரிச்சுட்டு நம்மளுக்கு டோன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பழைய மீன் வலையை வாங்கிட்டு வந்து கட்டிக்கிறோம். வாங்க உள்ளார போய் நம்ம வந்து சேவலுங்களை பார்ப்போம். உள்ளார வந்து நிறைய பிரச்சனை வருது, நிறைய டேமேஜ் ஆகுது. அதனால தான் வந்து நம்ம சுற்றி இருக்கிற சாக்கை பிரிச்சுட்டு ஓப்பன்லேயே இருக்கிற மாதிரி செட் பண்ணிட்டோம். நம்மளுக்கு வந்து மேலே பாருங்க மரம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நிழல் வந்து நிறையவே இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. பனியும் நம்மளுக்கு அதிகமாக பெய்யாது, நல்லாவே இருக்குதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சேவல் எல்லாம். வெளியில இருக்கிற சேவலுங்களை பார்த்துக்கின்னு நல்லா சுட்டிக்காவே இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் மரம்லாம் இருந்தால் இதுமாரி கொஞ்சம் கேஜி போட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். சண்டை விட்றவங்களுக்கு நல்லா கொஞ்சம் தரமாக இருக்கும். அதேமாரி நம்ம வந்து புதுசாக ஒரு ரிங்கு வந்து வாங்கணும், ஒரு ரோலு. அதில் நம்ம இந்த ரெண்டு ரிங்கு மட்டும்தான் இப்போ வச்சுக்கிறோம். மீதியை வந்து நம்ம உள்ளார வச்சுக்கிறோம். நம்ம வந்து ஒரு ரோல் வந்து ஆறாயிரம் ரூபா வருது. யாருக்குன்னா வேணும்னா விழுப்புரத்துல போய் வாங்கிக்கிங்க. பாருங்க, நம்ம வந்து இப்போ வந்து நீங்க வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, போன வீடியோ எல்லாம் உள்ளார நம்ம ஜெக்கு மாட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா ஸ்கொயர் ஷேப்ல அறுத்து வெளியில மாட்டுற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா ஜெக்கு வந்து அதிகமாக உடையாம சேஃப்டியா இருக்குது. அதுமாரி தீனியும் அதிகமாக வீணாக மாட்டேங்குது. ஏன்னா வெளியில இருக்கிற சேவலை பார்த்து எகிரி எகிரி வந்து நம்ம ஜெக்கு உடைக்கிறதுனால தீனியும் வேஸ்ட் ஆகுது, ஜெக்குங்களும் வேஸ்ட் ஆகுது. வெளியில வச்சதுல இருந்து எந்த வேஸ்டேஜும் இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பிடிச்சிருந்தா ஒரு ஃபயர் கமாண்ட் வந்து தட்டி விட்டு போங்க. நம்ம கேஜில வந்து ஒரு மூணு சேவல் வந்து நம்ம புதுசா ஆட் பண்ணிக்கிறோம். அதுல வந்து முதல் சேவலா நம்ம அந்த பலிடாவை பார்த்துட்டோம், அதான் முதல் சேவல். இது ரெண்டாவது ஒரு இது ஒரு கிளி கொண்ட சேவல் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம வந்து இந்த சேவலை வந்து டோர்னமெண்ட் சண்டையில பார்த்துருப்பீங்க, தயார் பண்றேன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். அதுல வந்து நம்ம தலைவன் வந்து ட்ரா தான் பண்ணான். மே மே கையில் தான் ட்ரா பண்ணிச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விடுங்க.
அந்த மூணு சேவல்ல வந்து இது வந்து மூணாவது சேவல். இது ஒரு மத்து கொண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நல்லா இருந்ததுன்னா ஒரு கிரீன் கலர் ஹார்ட்டை வந்து தட்டி விடுங்க. நம்ம காட்டின இந்த மூணு சேவல்ல எந்த சேவலை பிடிச்சிதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு சேல்ஸ் வீடியோ போட போகிறோம், ஒரு சேவலை. அதை வேணும்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கீழே கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் போடுவோம், யூடியூப்லேயும் போடுவோம். இந்த சேவலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு கல்வா பிலா. இது வந்து நீங்க நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து அதிகமாக வீடியோல வந்து நம்ம காட்டியிருக்க மாட்டோம். இது எப்படி இருக்குன்னு மறக்காம பார்த்துட்டு பிளாக் கலர் ஆட்டை இதுக்கு தட்டி விடுங்க. யாருக்கு பிடிச்சிருன்னு அதிகமாக பார்ப்போம். பாருங்க, நம்ம கிட்ட வந்து எல்லா சேவலுமே குவாலிட்டியாக தான் இருக்கும். நம்ம வந்து சேல்ஸ் வீடியோ வந்து அதிகமாக போட மாட்டோம். ஆனால் நம்ம வந்து போடுற எல்லா சேவலுமே கேரண்டியான சேவல் மட்டும் தான் நம்ம போடுவோம். நம்ம எடுத்து விற்கிற ஆள்லாம் கிடையாது. ஒன்லி நம்ம வீட்டில் இருக்கிற பட்டாங்களை மட்டும்தான், பிள்ளைங்களை மட்டும்தான் நம்ம கொடுப்போம். நம்ம வெளியிலேருந்து வியாபாரி இல்லை எடுத்து கொடுக்கறதுக்கு. அதனால தான் நம்ம சேனலில் வந்து லேட் லேட்டாக வந்து சேல்ஸ் வீடியோ வரும். இந்த சேவலை வந்து நீங்கள் வந்து ஒன் டைம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டோட புள்ள தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து இது பேரை வந்து நம்ம வந்து ப்ரூஸ்லின்னு வச்சுக்கிறோம். பாருங்க, நம்ம இந்த சேவலுக்கான ஒரு அழகுன்னா நம்ம இந்த கொண்டை தான் அழகு. நல்லா பெரிய கொண்டை, நல்லா மூஞ்சி கட்டு பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த சேவலை பார்ப்போம். இந்த சேவலை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக கூட இந்த சேவலை வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து இப்போ எடுத்தாலும் நம்ம ஒரு பூக்கொண்டை அதோட வந்து ஜோடாலு. இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ப்ரூஸ்லியோட தம்பி, தம்பி ஆனான்னு தெரியல, ஆனா ஜோடாலு. இதுக்கு வந்து ஒயிட் அண்ட் பிளாக்ல ஹார்டின் போடுங்க. எப்படி இருக்குன்னு பா பார்த்துட்டு யார் அதிகமாக போறீங்கன்னு பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வந்து டென் கே அடிச்சா நம்ம வீட்டு புள்ளையிலேருந்து ஒரு சேவலை வந்து கிவ்அவே கொடுக்கலான்னு இருக்கேன். நம்ம அது வந்து எப்படி வரும்னா குலுக்கல் முறையில கொடுக்கலான்னு இருக்கேன். சீக்கிரமா அடிப்போமோ என்னன்றத பார்ப்போம். பத்து கே அடிக்கிறப்ப நம்ம வீட்டுல இருந்து ஒரு சேவல் வந்து கன்ஃபார்மா நம்ம கொடுப்போம். ஓகே, நம்ம இதோட அடுத்த வீடியோல பார்ப்போம்.